பாருங்கள், வெயில் அடிக்குது, நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது. வெயில் அடிக்குது, நல்லா இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி வச்சுருக்கோம். பசங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் அங்கே இருக்கு. பாருங்கள், நல்லா இருக்குதா? இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு தக்காளி ரைஸ். இங்கே பாருங்கள், தக்காளி ரைஸ், தக்காளி சாப்பாடு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் தக்காளி சாப்பாடு, வாங்க சாப்பிட்லாம். எங்கள் ஊரோட கிளைமேட் நல்லா இருக்குது. நேற்று மழை பெஞ்சது, இன்றைக்கி பரவாயில்ல, நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா எல்லோரும் வீடியோ போடுறாங்க, லைக் பண்ணுறீங்க. எங்கள் வீடியோவுக்கும் ஒரு லைக் போடுங்களேன். ஏதோ எங்கள் சின்ன சின்ன முயற்சி, எங்கள் முயற்சி வீணாக வேண்டாம். அதனால் எங்களுக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே மக்களே, என்னோடய சேனலில் 100 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. என்னோடய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. எனக்கும் ஒரு 100 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே மக்களே.